திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பெரிய புராணத்திலே இளையான்குடி மாற நாயனார் என்ற அற்புதமான வரலாறு. பரமக்குடி அருகே இளையான்குடி என்ற ஊரிலே மாறன் என்ற திருநாமத்துடன் சூத்திர குலத்தின் பெருந்தவ பயனாக தோன்றினார். தொன்மை நீடிய சூத்திர தொல்குலம் என்பது பெரிய புராணத்தின் வாக்கு. அதனால இந்த உயர்ந்த குடியாக இருக்கக்கூடிய அந்த வேளாண்மை செய்து வாழக்கூடிய விவசாயி குடியிலே பிறந்தார். ஏர்பிடித்து செய்யக்கூடிய அந்த அற்புதமான தொழில். ஏனென்றால் எல்லா தொழிலுக்கும் முதன்மையானதும் நமக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியதும் உயிர் கொடுக்கக்கூடியதுமான உணவு கொடுக்கக்கூடிய தொழில் தான் உலகத்திலேயே சிறந்த தொழில். நம்முடைய திருவள்ளுவர் பெருந்தகைன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட தொழில் செய்து மிகுந்த செல்வத்தோடு வாழ்ந்து வந்தார். சிவபெருமானுடைய அடியவரை கண்டவுடனே பெருமானே வந்த மாதிரி மகிழ்வார். அது மாதிரி பெருமான் மேலே அன்பு இல்லாது அடியார் மீது அன்பு வராது. ஆகவே பெருமானுடைய வழிபாடு முறைகள் எல்லாமே தெரிஞ்ச உடனே அவருடைய அடியார் மேலே தானாக அன்பு வந்துடும். அந்த வகையில் ஐயா யாரை பார்த்தாலும் வரவேற்று அன்பு கூர்ந்து அவங்க தேவையெல்லாம் கேட்டு இல்லத்துக்கு அழைத்து பாதம் விளக்கி, இது பாருங்க ஐயாவுடைய பாட்டையே இதை பண்ண ரொம்ப நல்லாயிருக்கும். கொண்டு வந்து மனை புகுந்து குழாவு பாதம் விளக்கியே, அவருடைய பாதங்களுக்கு நீர் சொரிந்து மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்த, அப்படி அங்கெல்லாம் ஒரு குர்ச்சி மாதிரி சேர் போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல உட்கார வச்சு அர்ச்சனை செய்த பின் பூஜை செய்வாங்க. மகேஸ்வர பூஜைக்கு முதல்ல அவங்களுக்கு சிவமாவே பாவித்து பூஜை செய்வாங்க. உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் ஒப்பிலா அண்ட நாயகர் தொண்டர் இச்சையில் அமுது செய்ய அளித்துள்ளார். அது என்ன எப்படி அளிப்பாங்கன்னா, அந்த நல்ல சுவை அறுசுவையும் அந்த நான்கு விதமான, அது என்ன நாலு அப்படின்னா உண்பன. இப்போ சாதம்லாம் உண்றுன்னு சொல்லுவோம். தின்பன, அது என்ன நுண் பல்ல வந்து அப்படி கடிச்சு சாப்பிடக்கூடிய பொருள்கள் வந்து தின்பன. நக்குவன, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஊறுகாயெல்லாம் எடுத்தவுடனே என்ன பண்ணுறோம், நக்குறோம் பாருங்க, நக்குவன. பருகுவன, அப்போ குடிக்கிறதுக்கான அந்த பானங்கள். இந்த மாதிரி இந்த நான்கு வகைகளும் இருக்கிறது விருந்து. விருந்து அது மாதிரி செய்வாங்க. அதே மாதிரி அறுவகை சுவையும் இருக்குமா, இனிப்பு, புளிப்பு, கசப்பு, காரம், துவர்ப்பு. அந்த உப்பு இல்லாமல் எதுவும் நடக்காது இல்லையா, உப்பு இல்லாமல் சுவை இருக்காது. அதனால இந்த உப்பும் அது மாதிரி அது ஒரு சுவை. ஆக இந்த ஆறு சுவையோட அருமையாக நல்லா சாப்பாடு போடுவாங்க அடியாருக்கு. இப்படி தினமும் அடியாருக்கு அமுது செய்வித்த வண்ணமாக இருப்பாங்க. குபேரனுடைய தோழன் போல அப்படி ஒரு அற்புதமாக செல்வத்தை வாழ்கிற நாளிலே நம்ம பெருமான் என்ன பண்றாருன்னா, செல்வம் உள்ள போது மட்டும் இவர் இப்படி இருக்க மாட்டாருங்க. இவர் வறுமை வந்தாலும் இவருடைய தன்மை இப்படியே தான் இருக்குங்க, மாறவே மாட்டாருங்க. இவர் மாற்றமில்லாதவர் சிவபெருமான். அப்ப அவர் சேரக்கூடிய அன்பரும் மாற்றமில்லாதவரை தானே இருக்கணும். அப்ப இந்த மாதிரி ஒரு உலகத்துக்கு இவரை எடுத்து காட்டுவதற்காக சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக செல்வம் குறையும்படியாக செய்தார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாள்தோறும் மறைக்கிறார். அப்படியே வந்து வறுமை வந்துருச்சு. இந்த இடத்துல தான் ஒன்று என் தகப்பனார் அடிக்கடி சொல்லுவார், ரொம்ப எச்சரிப்பார் பணத்தை பற்றி பேசும்போது. கூத்தாட்டு அவைகளத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அதுவினிந்தற்று. அது என்னன்னா, கூத்தாடு இடத்துல பார்த்தீங்கன்னா டிக்கெட் வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வருவாங்க பாருங்க. திருவள்ளுவர் காலத்திலே இந்த கூத்தாடுற இடம்லாம் இருக்கு ஒரு 2000 ஆண்டுக்கு முந்தைய. ஏன்னா இப்போ சினிமா தேட்டர்னா தான் புரியும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட்டு அப்போல்லாம் வந்து 50 பைசா இருந்ததுங்க டிக்கெட்டு. இப்போ கேட்டால் அவங்க 500 ரூபான்றானுங்க, பயமாக இருக்குது. அண்ணா இப்படியெல்லாம் ஒரு பயங்கரமான காலத்தை பார்த்துட்டோம், ரெண்டு காலத்தையுமே. அப்போ இந்த டிக்கெட்டை வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஜனம் வரும். அப்போ என்ன ஆகும், செல்வம் சேர்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிறைஞ்ச உடனே கூத்தாட்டு முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. சினிமா முடிஞ்சதுன்னா என்ன ஆகும், ஒரே நேரத்தில் மொத்த பேரும் போயிடுவாங்க. இதுதான்பா செல்வம். சேரும்போது நீ வந்து சாப்பிடாமையும் என்னமோ கஷ்டப்பட்டு பட்டு சேர்ப்பான். அந்த போகிற நேரம் அப்படியே சொல்லாமே செல்வோம் அப்படின்னு போயிடுறது. அதனாலதான் ஐயா சொல்றாரு, அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கடும் உள்ள. டேய், அருள் செல்வம் எல்லாட்டையும் இருக்காதுடா, பொருள் செல்வம் திருடங்கிட்ட கூட இருக்கும்பான்ற. அப்ப இல்லாத ஒன்று உன்னிடத்துல இருக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. அப்ப பொருளை அருளாக மாற்ற வேண்டும். அந்த வித்தை தான் இவர் செய்தார். பொருள் செல்வத்தை அருள் செல்வமாக மாற்றினார். இப்போ உதாரணத்துக்கு அமெரிக்கா போறோம் அப்படின்னு சொன்னா நம்ம ரூபா எடுத்துட்டு போக முடியாது, டாலரா மாற்றி எடுத்துட்டு போறோம். அது போலதான் அருள் செல்வம் இருக்கு நிறைந்திருக்கிற இடத்துல நம்ம அருள் செல்வம் எடுத்துட்டு போனால் தான் முடியும், அங்கே நுழைய முடியும். இல்லைன்னா இங்கேயே பொருள் தேடிட்டு இங்கேயே இருக்க வேண்டியதுதான். பல பேர் அதான் சொல்லுவாங்க, பொருள் இல்லார்க்கு உலக இல்லைங்கம்மா. எதுக்குடா இந்த உலகத்தில் கடந்து சாகணும், நீயே பொருளை சம்பாரிச்சு சமைச்சு பாவத்தை சேர்த்து சேர்த்து பிறவி தான் வந்துக்கிட்டு இருக்கும். அவ பொருள் இல்லாருக்கு உலக இல்லையே, அருள் இல்லாருக்கு அவ்வுலக இல்லையே, அதை சொல்ல மாட்டாங்க. அருள் இல்லானா அருள்னா அவ்வுலகத்தை பற்றி எங்களுக்கு என்னங்க கவலை மாதிரி. அதுதான் அறிவுத்தன்மை அல்ல. அது எதற்காக சொன்னார்னு சொன்னால், இந்த பொருளை அருளாக மாற்றுங்க, அந்த அருள் செல்வத்தை நீ அப்பதான் நீங்கள் அருளகத்துக்கு செல்ல முடியும் அப்படிங்கிறதுக்காக ஐயா சொன்னாங்க. இப்படியே அப்படியே பலமாக சுருங்கி போயிடுச்சுங்க. ஆனால் இவர் வந்து அந்த பணம் சுருங்குனதை பற்றி இல்லை, ஆனால் மனம் சுருங்க கொஞ்சம் கூட அந்த மனத்திலே வாட்டமே இல்லை. அதே பெருமான் மீதுன்ற அன்பு, அதே அடியார் மீதுன்ற அன்பு. இப்போ பார்த்தாரு தன்னுடைய பொருள்களை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சாமாங்க சட்டுங்க எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்து அதன் மூலியமா மளிகை சாமான் வாங்கி அப்படியே பண்ணுறாரு. தன்னால் ஏதுவாக கொடுக்க முடியுங்கிற பட்சத்தில் அந்தந்த நேரத்தில் கடனாக வாங்கிக்கிறது, அப்புறம் கைமாத்து கொடுக்கறது, இப்படி யோகி பண்ணி அடியாருக்கு பூஜை, அந்த மகேஸ்வர பூஜை சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கு.
இந்த இடத்துல ஒரு குறிப்பாக ஒன்று சொல்லணுங்க. ஏன்னா நிறைய பேர் திருப்பணி செய்கிறவங்க எல்லாரும் நிறைய பேர் வந்து பணத்துக்கு ரொம்ப சிக்கலாயிடுறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், நம்ம முதல்ல நம்ம எண்ணுக எண்ணி துணிகரும் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. நல்லா எண்ணி ஒரு பணியை செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா, இப்போ நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குது, அப்போ நம்ம சில பணங்கள் இல்லை, அப்போ என்ன பண்ணுவோம், கடனை வாங்குகிறோம், என்னென்னமோ பண்ணி கல்யாணத்தை நிறைவேற்றிடுறோம். ஆனால் அதே மாதிரி இந்த திருப்பணியே நம்ம ஏன் அப்படி நினைக்க மாட்டேங்கிறோம்? ஆக ஏதோ பணம் வந்தால் பணி தொடரும், இல்லைன்னா அப்படியே வருஷக்கணக்காக வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப தயவு செய்து அதெல்லாம் அந்த எண்ணங்களை மாற்றிக்கணும். எப்படியா நமக்கு இறைவன் இட்ட பணி இதை எப்படியாவது செய்து முடிக்கணும்னு தீவிரமாக செய்து முடிச்ச பிறகு தானே நமக்கு தூக்கம் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தில் செயல்படுத்தணும். பாருங்க, இளையான்குடி மாறனார் எப்படி வாழ்ந்தார்ன்றது இதெல்லாம் வாழ்க்கையை நம்ம தெரிஞ்சு இதோ ஒரு வரலாறாக நம்ம சொல்லிட்டு போயிடக்கூடாதுங்க. இது ஒரு ஒரு விஷயத்துலையும் எப்படி வாழ்ந்திருக்காங்க, இது யாராலையும் முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டு போகக்கூடாது. அதை நம்ம முயற்சி பண்ணி செய்யணும் கட்டாயமாக. அதுக்கு தான் இந்த பெரிய புராணத்தை நம்ம ஐயா சேக்கிழார் பெருமான் கொடுத்துருக்காரு. இப்படியே இருக்கும்பொழுது அந்த செல்வம் எல்லாம் பண்ணா நல்லா பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. அப்போதான் சுவாமி என்ன பண்ணுறாருன்னா, இவருடைய பெருமையை முவேல் உலகத்துக்கும் பறைசாற்றுவதற்காக அவருக்கு முக்தி கொடுக்கக்கூடிய அந்த பருவம் வந்துருச்சு. மேலும் அந்த தொண்டரினுடைய பெருமையை உலகறிய செய்வதற்காக சுவாமி என்ன பண்றார், ஒரு தவசியினுடைய வேடமாயிட்டு தவசியாக வரார் சாமி சிவபெருமான். அப்படியே வரார். உலகம் உய்யும்படியாக நல்லா அருமையா அடிமுடி காணாத எம்பெருமான் நம்ம நந்தியம்பெருமானையும் உமையும் விடுத்து தனியாக வர்றார், தவசியாக வர்றார். எங்க நேராக இளையான்குடிக்கு வர்றாரு. அப்போ நல்ல மழை காலம், மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த மாறனாரும் ஒரு மனைவியாரும் பாவம் அன்னைக்கு முழுதும் சாப்பிடவே இல்லைங்க. இதெல்லாம் சேக்கிழார் அப்படியே பதிப்பு பார்க்கும்போதே கண்ணீரே வந்துடுதுங்க. சாப்பிடவே இல்லை. ஆனாலும் அவங்க மனசுக்குள்ளே யாராவது அடியார் வரமாட்டாங்க பாருங்களேன், என்னங்க சாப்பிடவே இல்லை, அப்போ கூட அப்படியே பார்க்குறாங்க, அடியார் யாரும் வரமாட்டாங்களான்னு பார்த்துட்டு சரி அந்த கதவு மூடக்கூடிய இரவு நேரமாகி கதவு மூடுற நேரம் வந்துருச்சு. அப்போ அடியன் கருத்து என்னென்னா, அநேகமாக ஒரு 8 மணி 8:30 மணி இருக்கலாம். அப்போ அந்த இது வந்து சேக்கிழார் பெருமான் இந்த நேரம் நம்மளாம் சொல்லக்கூடாது, அது வந்து இரவுன்னு சொல்லிட்டார் ஐயா. அது இரவு அப்படியே கதவு மூடுற நேரம்னு சொல்லியிருக்காரு ஐயா. அப்படியே கதவு மூடிட்டு ரெண்டு பேரும் அப்படியே போய் அந்த என்ன தண்ணி குடித்தாங்களோ பாவம் எப்படியோ அப்படியே உள்ளே இருக்காங்க. அந்த நேரம் போய் நம்ம ஐயா தலைவர் வந்து தவசியாக வந்தார். ஐயா போய் கதவை தட்டுறாரு. கதவை தட்டினோடனே திறந்தோடனே ஐயோ மா தவசின்னு சொல்லி பாதம் விளக்கி அந்த எல்லா விதமான முறைகளையும் அடியாரை வரவேற்று எல்லாம் பண்ணுறாங்க. அப்போ தான் போய் கேட்குறாரு, யார் நம்முடைய மாறனார் இளையமான மனைவிகிட்ட கேட்குறாரு, இவ்வளோ பெரிய தவசியாக இருக்காரு. முதல்ல வந்த உடனே மழையில் நனைஞ்சு வந்தார் நம்மாள். உடனே அவர் ஈரத்தை எல்லாத்தையும் துடைக்கிறதுக்கு துண்டுலாம் கொடுத்து நல்லா அவர் தூய்மை செய்து பாதம் விளக்கி எல்லாம் அதெல்லாம் நல்லா பண்ணிட்டேன். அப்பதான் சொல்கிறாங்க, ஐயாவுக்கு வந்து அமுது கொடுக்கணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு துணைவியார். எப்பயுமே நம்ம இதை வச்சுக்கணும். நம்ம இருந்துக்கிட்டே போய் ஆர்டர் காஃபி போடு, அதை கொண்டு வா, இதை கொண்டு வான்னு அங்கே என்ன இருக்குங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அதனால முதல்ல போய் நம்ம என்ன இருக்குது, அடியே விருந்தாளுக்கு என்ன கொடுக்க போற அப்படிங்கிறத கேட்கணும். அது எதுவுமே கேட்காம நம்ம பாட்டு இங்கேருந்து நம்ம உரைக்க பேசக்கூடாது. இதெல்லாம் கூட பாருங்க, இப்படி சொல்றாரு பாருங்க பெரிய புராணத்தில். போய் அந்த அம்மாவை போய் கேட்குறாரு, என்ன பண்ணுறது அடியான்னு அப்படின்னு. ஆனால் எனக்கு இந்த இவருக்கு இந்த கட்டாயமாக அமுது செய்யணும், அது என்ன வழி இருக்குது அப்படின்னு ஆர்வமாக கேட்குறாரு. அப்போதான் அந்த அம்மா எவ்வளோ பெரிய தவசி பாருங்க. அந்த அம்மா, ஐயா இந்த ராத்திரியில் போய் யாருக்கிட்டேயும் நம்ம பொருள் கேட்க முடியாது, இரவல் வாங்க முடியாது, என்ன கடன் கேட்டாலும் இப்போ இந்த ராத்திரியில் கொடுக்குறவங்க இல்லை, ஒரு வழியுமே இல்லை அப்படின்னு, ஐயோ தீவினையே நான் என்ன செய்ய போறேன்னு அப்படியே வருந்துறாரு மாறனார். அப்பதான் இந்த அம்மா ஒன்று சொல்றாங்க பாருங்க, யாராவது சொல்லுவாங்களா? இந்த பெண்ணின் பெருமைன்னு அடிக்கடி சொல்றதுக்கு காரணமே இதுதாங்க. பாருங்க, அந்த மாது சொல்றாங்களா, நம்ம பகலில போய் முளை நெல் போட்டோம் இல்லையா, அந்த நெல் வளர்றதுக்கு, நெல் விளைவிக்கிறதுக்காக அந்த நெல்லை எல்லாத்தையும் நீங்க எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சமையல் பண்ணி ஐயாவுக்கு சாப்பாடு போட்டுடலாம். இப்படிப்பட்ட செல்வந்தர்கள் எப்படி வாழ்ந்தவர்கள் யோசிச்சு பாருங்க. அப்பதான் இது கேட்டோன்னே அவருக்கு ரொம்ப செல்வத்தை இழந்தவன் பெற்ற மாதிரி ஒரே சந்தோஷப்படுறாரு, ரொம்ப மகிழ்ந்து. அப்ப நீர் தேங்கி இருக்கக்கூடிய வயல் நோக்கி, ஏற்கனவே அந்த நிலத்துக்கும் வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்க இல்லையா. இரவுலனா ஒரே கும்மிருட்டு, ஒண்ணுமே தெரியாது, மழை வேற கொட்டுது, எங்க வரப்பு இருக்கு எங்க சேறு இருக்கு ஒண்ணுமே தெரியல. பாவம் ஐயா அந்த பழகுன முதல்ல அப்படியே அந்த பழக்கத்திலேயே போறாருங்க, குறிப்பா போறாரு. போயிட்டு அந்த சேத்துல அந்த வரப்பு கிரப்பெல்லாம் அப்படி காலில் அப்படி கொஞ்சமா இறங்கி சேரில் வழுக்கி விழுந்துடக்கூடாது பாருங்க, அப்படியே எடுத்து போகும்போது பாருங்க ஐயா ஒரு கூடையை எடுத்துட்டு தலைமையில கவுத்திக்கின்னு போறாரு. ஏன்னா அந்த கூடையில போய் அந்த தண்ணியோடு சேரும் போது அந்த இடத்துல வந்து நமக்கு நிறைய தண்ணீரை நீக்கிட்டு எடுத்துட்டு வரணும்னா ஒரு கூடை தான் லாய்க்கு. அப்போ கூடையை எடுத்துட்டு போறாரு. போனோடனே அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த கோழி கோழின்னு சொல்லுவாங்க, கையில வந்து அப்படியே எடுத்து எடுத்து ஒவ்வொரு கொஞ்சமாக எடுக்கிறாரான்னு இல்லை. அப்போ இருட்டில் ஒன்றுமே தெரியாது பாருங்க. அந்த தடையை வச்சு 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 அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் அதெல்லாம் அப்படி பண்ணிட்டு எடுத்துட்டு அப்படியே வராரு. இந்த அம்மா பாருங்க, அவங்க பாட்டு படுத்துடல, இந்த ஐயா வரணும் அப்படியே கதவால் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்கம்மா. உடனே ஐயா வந்த உடனே அதை எடுத்துகிட்டு போனால் இந்த அரிசியெல்லாம் வந்து வறுக்கிறதுக்கு விறகு இல்லைங்கன்னு உடனே அப்போ தான் அந்த குடிசை வீடு பாவம் அவர் மாறினார். குடிசையில் வந்து அழகுலாம் இருக்கு பாருங்க குச்சி, அதை உருவுறாங்க. அதை உருவி கொடுத்து அதை தீப்பற்றி அதை நெல்லையெல்லாம் வறுத்து அதையெல்லாம் அரிசியாக்கி அதையெல்லாம் அப்படியே உணவு அடிசில் உணவாக்குறாங்க அம்மா. அப்போதான் வந்து அதை பண்ணோடனே என் ஐயாவுக்கு இந்த பதார்த்தம் கறி என்ன பண்ணுறது அப்படின்னு தான் கொல்லையில் போய் அந்த புஞ்சை இருக்குது, அதில் வந்து இந்த கொஞ்சம் சின்ன சின்னதாக வளர்ந்த குறும்பயிர்னு சொல்லுவாங்க ஐயா. குறும்பயிர் அப்போ என்ன கீரை, அதை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதை பாருங்கன்னா தண்டு எடுத்து கூட்டு வச்சு அதவே ரெண்டு விதமான பலகாரமாக ஆக்குறாங்களா அம்மா. பொரியல் ஆக்குறாங்க, பொரியலும் கூட்டுமாக்கிட்டாங்க. அம்மானா அம்மா எப்படிப்பட்ட அம்மா பாருங்க. இப்போ உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க, இந்த அம்மா அவங்க கால் எடுத்து நம்ம தலையில் அப்படியே வச்சுக்கணும்னு ஆசையாக இருக்கு. யாராயுமே செய்ய முடியாது அப்படிப்பட்டவங்க. அப்படியே போய் பாருங்க. அது ஏன்னா இது எதுக்காக சொன்னா, இது நம்ம நாயனார் வந்து ஹீரோவுக்கு பின்னால இவ்வளோ பெரிய ஒரு ஒரு செல்வம் இருக்கு பாருங்க, மனைச்செல்வம். அதை நினைச்சு நினைச்சு பூரிக்கணும் நம்ம. அதனால அப்படி போது அம்மா எல்லாம் வாங்கி இதெல்லாம் பண்ணிட்டு எல்லாத்தையும் காட்டுறாங்களாங்க கணவருக்கு. பாருங்க, அந்த பலகாரம் அந்த சாதம் இதெல்லாம் காட்டிட்டு இந்த கறி கூட்டெல்லாம் காட்டிட்டு, சரி வாங்க ஐயாவை போய் எழுப்பலாம். நம்ம தலைவர் என்ன பண்றாரு, அப்படியே தூங்குற மாதிரி இருக்கார். அவரா உண்ணாது உறங்காது இருந்தாய் போட்டின்னு அப்பர் சொல்றாரு. அவருக்கு ஏது தூக்கம், அவருக்கு எதுக்கு சாப்பாடுங்க. கண்கொள அருளல், அதுதான் அழகா சொன்ன நிவேதினம்ன்றது கண்கொள அருளல். இதெல்லாம் பெரிய புராணத்துல இருக்குங்க. சுவாமி அப்படி பார்த்த உடனே சாதம், வெறும் சாதம் பரசாதமா மாறிடும். அதான் பிரசாதம். பிற அப்படின்னா விசேஷம், பர பெருமான் எல்லாத்துக்கும் மேலோன். அவங்க கிட்ட அப்படி கண்கள் அப்படி காட்டின நிமிஷம், அவர் அப்படி பார்த்த நிமிஷம் அது வந்து நிவேதினம் ஆயிடுது. ஆக அவர் அண்டமெல்லாம் பரவி இருக்கார். அது நம்ம நினைப்புல அந்த நினைப்பதனை கோயிலாகிறார், நினைக்கிறவன் நெஞ்சத்துல கோயிலாயிடுறார். அதனாலதான் இந்த படிமிசை கமரில் வந்து இங்கே அருள்சை போட்டி நம்ம அமுது படைக்கிறோம் சுவாமி. அது நமக்காக தான், அவருக்கு எதுக்கும் உணவு உணவோ உணவு உணவோ தேவையில்லை. நம்ம உயிர் சிறப்படையணும். அந்த அமுது சாப்பிட்டா, அவருடைய நீரை பருகுனா, அவர் நீர் வழிந்தோடி ஒரு முள் செடிக்கு முக்தி கொடுக்குறார் பார்த்தீங்களா உமாபதியார். உமாபதி சிவமெல்லாம் அற்புதமான வரலாறுங்க. அதனால ஒரு முள் செடி சுவாமியுடைய அந்த அபிஷேக நீரை குடித்து வளர்ந்ததுக்கு அதுக்கு முக்தி. அப்ப எவ்வளோ பெரிய இது. அதுதான் அமுரி நீர்னு திருமூலர் சொல்றாருங்க. சிவநீர், அமுரி நீர், அது அவ்வளவு சிறப்பு. அதான் சும்மா சிவபூஜைங்கிறது பெரிய விளையாட்டான விஷயம் இல்லைங்க. அது அவ்வளவு சிறப்பு, உயிருக்கும் உடலுக்கும் எல்லாத்துக்கும் சிறப்பானது. வரும்போது தான் ஐயா வந்து போய் எழுப்பலான்னு போனால் அவர் தூங்குற மாதிரி இருக்கார். உடனே பெரியோரே அப்படின்னு சொல்றாரு. நம்ம பாருங்க என்ன அற்புதமா அந்த இடத்துல பெரியவர்னு சொல்றாரு. இதுதான் உண்மையான பெரியவருங்க.
சீலமார் பூசை செய்து திருத்தொண்டர் அப்படின்னு சுவாமி வந்து என்ன பண்றாருன்னா அப்படியே ஒளிமயமாயிடுறாங்க, ஒளிமயமாயிடுறாரு. உடனே மனைவியாரும் அந்த மாறனாரும் நம்முடைய நாயன்மாரும் திகைத்து நின்றார். இந்த இடத்துல என்ன அர்த்தம் அப்படின்னா, சுவாமியே வெளிப்பட்டா கூட பார்த்தீங்கன்னா சாப்பிடாம போயிட்டாரே, அந்த திகைப்பு தான் அவங்களுக்கு. சாப்பாடு போட்டு போட்டு அடியார் பசியை நீக்கி நீக்கி அப்படியே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திகைத்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு பெரிய பேரின்பம் கிட்டுதுங்க, ஆனால் திகைத்து நிற்கிறாங்களா, ஐயோ ஐயா காணுமே சாப்பிடவில்லையே அப்படின்னு. அப்போதான் சுவாமி என்ன பண்ணுறாருங்க, அப்படியே விடை மேலே ஏலவார் குழலியோடு விடை மேலே காட்சி கொடுக்குறாங்க. என் அப்பனே அன்பனே, அன்பர்க்கு நீ செய்த செயல் மிகவும் சிறப்பு. அதனால நீயும் உன் மனைவியும் சிவலோகம் எய்தி என் திருவடியிலே எப்போது இருங்க. இந்த இடத்துல ரொம்ப அற்புதங்க. செல்வம் வந்தாலும் சரி வரலாலும் சரி என் நிலையை மாற்ற மாட்டேன், நான் அப்படியே தான் அடியாருக்கு பூஜை செய்வேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அதனால இவருக்கு என்ன பண்றாருன்னா, இருநிதி கிழவோன், இரு நிதி கிழவோன், சங்க நிதி பதும நிதிக்கு யாரு செக்யூரிட்டின்னு சொன்னா குபேரன். இனிமே குபேரன் உன்னுடைய ஏவல் படிதான் அவரே வழங்கணும்பா போப்பா. அவ்வளோ பெரிய போஸ்டிங் ஒன்று கொடுத்துட்டார் இளையான்குடி மாறனார். இந்த இடத்துல ஒரு மனசுல ரொம்ப அப்படியே உருக்குன்னு இடம் ஒண்ணுங்க. ஏன்னா செல்வத்துல வாழ்ந்தவங்க வறுமையில வாழ்ந்தாதான் தெரியும் அதனுடைய உருக்கம் என்னன்னு. இந்த அம்மா அந்த வெள்ளம் கறியெல்லாம் செய்துட்டு அந்த கீரை கூடலாம் பண்ணிட்டுங்க என்ன வருத்தப்படுறாங்கன்னா, நம்ம செல்வம் காலத்துல நல்லா அருஞ்சுவையிலையும் நாலு வகையிலையும் அடியாருக்கு அவங்க செய்விச்சோமே, இப்போ நம்ம இதுதான் நம்மளால் முடியுதே அப்படின்னு சொல்லி வருந்துறாங்களாம். ஏங்க தன் வறுமையை நினைச்சவங்க வருந்தலை, இப்படி அடியாருக்கு இப்படி தான் இவ்வளோதான் பண்ண முடியுதேன்னு. இதில் என்னங்க இது? உண்மையிலே பெரிய புராணத்தின் மூலியமாக இந்த வரலாறை படிக்கணும். தயவு செய்து அடியன் பேசுறதை நீங்கள் கேட்டு இன்புறுறது அது ஒரு பக்கம். அது ஆனால் உண்மையிலே சொல்கிறாங்க, இது அடியன் பேசுறதுல ஒரே ஒரு பெர்சன்ட் கூட இல்லைங்க. நான் ஒரு என்னை சிறுமைப்படுத்திக்கிட்டு உங்களெல்லாம் பெருமையை நான் அடையணும்னு நினைக்கா சொல்லலை, சத்தியத்தை சொல்கிறேன். தயவு செய்து பெரிய புராணத்தின் மூலத்தை படிங்க, அவ்வளவு இனிப்புங்க. ஏன்னா வரிக்கு வரி பெருமானுடைய பெருமையை வரிக்கு வரி சொல்றாருங்க. அவர் பெரிய புராணத்துல ஒரே ஒரு 4 வரி கூட சுவாமியை புகழாம ஒரு 4 வரி எழுதலைங்க. இப்படி எழுதிக்க ஆறு சேர் சடையார் அங்க வர நாதன் நாமம் நந்தி பெருமான் இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காருங்க. சிலம்பலி நாதன் இப்படி அது அது இது யாராலையுமே பெரிய புராணத்தில் இறைவனுடைய பெருமையை சொன்னாருன்னு சொல்லி ஒருத்தரால கூட தொகுத்து எழுத முடியாது, அந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு.
அதனால் இந்த அருமையாக பண்ணி இருநிதி கிழவனாக உனக்குன்னு சொல்லி சுவாமி வந்து அற்புதமாக இளையான்குடி மாற நாயனாருக்கு வீடு பேறு அளிக்கிறார். இருவருக்கும் வீடு பேறு, அதான் சிறப்புன்னு சொல்லிட்டுங்க. இந்த இடத்துல ஒரே ஒரு முக்கியமானது திருமூலருடைய பாடலை நம்ம இங்க சொல்லணுங்க. நடமாடும் கோவில் நம்பர் கொன்று ஈயில் படமாட கோவில் பகவர்க்கு அது ஆமேங்கிறது திருமூலருடைய வாக்குங்க. அது என்ன நடமாடுற கோவில்னா, நாதனை தன் உள்ளே வைத்து பிற பற்றில்லாம வாழ்றாங்க பாருங்க, அவங்க தான் நடமாடக்கூடிய கோவில். மொபைல் அதான் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன் அவங்க அப்படியே போயிட்டு இருக்காங்கன்னா, மக்களுக்கு வந்து இறைவனுடைய பெருமைகளையும் நன்மைகளையும் சொல்றதுக்காக. அவங்கள பார்த்தாலே போதும் நமக்கு இறையாண்மை வந்துருங்க. அந்த நடமாடும் கோயிலுக்கு நீங்க ஒன்று கொடுங்கோன்றாங்க. இப்போ அவருக்கு ஒரு உடை கொடுங்க, ஆனால் அவருக்கு ஏதாவது உணவு கொடுங்க, எதையாவது ஒரு ஒன்றை உங்கள்கிட்ட முடிஞ்சதை செய்யுங்க. அவங்க அப்படியே ஒரு ஒன்றும் இல்லை, குளிர்லையும் அதுலேயும் கிடக்குறாங்க, ஒரு கம்பளி தான் வாங்கி கொடுத்தா என்ன இருக்குதுங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு இரக்க குணம் எப்போதுமே செய்யணும். அவங்க எதையுமே இல்லை, அவங்களுக்கு பாவம் ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அடியவர்களை பார்த்து, ஏன்னா நம்ம இல்லறத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் இருக்குது, நம்ம நினச்ச நேரம் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா ஒன்று எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே பெருமானே கதின்னு போனாங்க பாருங்க. அதை பார்த்து அவர்களுக்கெல்லாம் பண்ணுங்க. அது பண்ணால் என்னான்னு சொல்றாருன்னா, படமாடும் கோவிலுக்கு யார் படமாடுதுன்னா இது படம்பக்கநாதர் வாசுகி வந்து வழிபட்டாரு சிவபெருமான், அந்த பெருமானுக்கு போய் சேர்ந்துருமாம்பா நீங்க செய்யக்கூடிய பூசை. அதான் மகேஸ்வர பூசையினுடைய முக்கியத்துவத்தை திருமூலர் சொல்றாருங்க. அதனால அன்பர் பூசணைங்கிறது மகேஸ்வர பூஜை அடியாருக்கு தன்னை. ஆனால் அடியாருன்றது வந்து நம்ம யாரையும் உடனே நீங்கள் எல்லாரையும் ஒரே அடியாருன்னு நம்ம நினச்சி நம்ம பண்ணுறதுல இல்லைங்க. அது நடமாடும் கோவிலாக பார்த்து செய்யணும், அதுதான் முக்கியம் என்று சொல்லி எம்பெருமான் கருணையாலே நாளை அற்புதமான வரலாறு மெய்ப்பொருள் நாயனாருடைய வரலாறை சிந்திப்போம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய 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 சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.